வணக்கம். ரிஷபராசி அன்பர்களுக்கான புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்காரர்களை பற்றி ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்றால், நேசமான மனிதர்கள், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று வாழக்கூடிய மிக உத்தமமான மனிதர்கள் என்று சொல்லலாம். இவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன செய்யும் என்று பார்த்தோமானால், உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் மாதம் பிறக்கிறது. அவர் பரிவர்த்தனை யோகம் பெற்ற கிரகமான சூரியனோடு இணைந்து நீச்சபங்கமும் அடைகிறார். தொட்டது துலங்கப் போகிறது. திட்டமிடாத காரியங்களில் கூட வெற்றி கிடைக்கப் போகிறது. ஆரோக்கியத்தில் உங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது. இதுவரை இருந்த குறைபாடுகள் எல்லாம் நீங்கி மகிழ்ச்சியுடன் இந்த மாதத்தை கடக்கப் போகிறீர்கள். பொறுமை அதிகம் தேவைப்படக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும் உங்களுக்கு. கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்க போகிறார். உங்கள் ராசிக்கு ஒன்பது பத்து இந்த ரெண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். அவர் வக்கரம் பெறும் இந்த நேரத்தில் வீண் பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நீங்கள் வாழ்க்கையை ஓட்டலாம். உடன் இருப்பவர்களும் உங்கள் குணம் அறிந்து நடந்து கொள்வார்கள். புது புது கடன்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை சிலருக்கு எழும். முன்னேற்றம் என்பது அதிகம் இருக்கக்கூடிய ஒரு மாதம் என்று இந்த மாதத்தை சொல்லலாம். அதே நேரத்தில் கன்னி ராசியில் புதன் பகவானும் உச்சம் பெறப்போகிறார் இந்த மாதத்தில். அவர் வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டு ஐந்து இந்த ரெண்டு இடங்களுக்கு அதிபதியானவர். தனம் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதியான புதன் பகவான் உச்சம் பெறுவது என்பது மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு வாரி வழங்கும். புதிய தொழில் ஒன்றை துவங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்லக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாதத்தில் ஏற்படுகிறது. சுக்கிரனுக்கு சொந்த வீடாக இருப்பதால் உங்கள் ராசிக்கு அவர் அதிபதியாகவும் ஆறாம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்கக்கூடியவராக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தன் சொந்த வீட்டில் சஞ்சரிப்பதால் உத்தியோகத்தில் உங்களுக்கு ஊதிய உயர்வு, எதிர்பாராத பேர் புகழ் எல்லாம் கிடைக்கும். புரட்டாசி இருபதாம் தேதி துலாம் ராசிக்கு புதன் பகவான் செல்லப் போகிறார். அங்கு சுக்கிரனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை உங்களுக்கு வழங்குவார். உங்கள் ராசிநாதன் தனாதிபதியோடு இணையும் இந்த நேரம் என்பது உங்களுக்கு யோகமான நேரம். பொருளாதாரம் உச்ச நிலையை அடையும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பொது வாழ்வில் இருந்தால் உங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நேரம் என்று சொல்லலாம். மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் கல்வியில் நல்ல உயர்வு உங்களுக்கு உண்டு. மிகப்பெரிய பேர் புகழ் எல்லாம் கிடைக்கும். விளையாட்டில் ஈடுபட்டு நல்ல பட்டங்களையும் பதக்கங்களையும் நீங்கள் பெறக்கூடிய ஒரு நேரம். பெண்களாக இருந்தீர்கள் என்றால் உறவினர்களால் உங்களுக்கு மிகப்பெரிய நல்லது நடக்கும். பண தேவைகள் பூர்த்தியாகும். தொட்டது துலங்கக்கூடிய மாதமாக இருப்பதால் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் பெருமாளின் பரிபூர்ண ஆசியோடு மிக அற்புதமாக நடக்கும். இது போன்ற அற்புதமான பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.